கதை நேரம்.
தன்னம்பிக்கை கதைகள். குட்டி மயிலும் புறா பாட்டியும். திருநெல்வேலிக்கு பக்கத்துல மணிமுத்தாறு அப்படின்னு ஒரு ஆறு இருக்கு. அப்படியே இந்த ஆறோ மாஞ்சோலை அப்படிங்கிற ஒரு காட்டு பகுதி வழியால பாஞ்சு ஓடும். இப்படி இந்த மாஞ்சோலையோ ஒரு அடர்ந்த காடு. காடுன்னு இருந்தாலே அங்க நிறைய பறவைகளும் விலங்குகளும் இருக்கும் தானே. அப்படிதான் இந்த மாஞ்சோலை காட்டுலயும் நிறைய பறவைகள் இருந்துச்சு. அதுல நிறைய குட்டி பறவைகள் கூட இருந்துச்சு. இந்த குட்டி பறவைகள்ல ஒரு மயில் குட்டி ரொம்ப துரு துரு துருன்னு இருக்கும். ரொம்ப ஓடி ஆடி விளையாடி எப்ப பார்த்தாலும்
Cow, cow.
அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த குட்டி மயில் கூவுறது மத்த எல்லா குட்டி பறவைகளுக்கும் ரொம்ப எரிச்சலாக இருந்துச்சு. இந்த குட்டி மயில் எப்ப விளையாட போனாலும் அத இந்த மத்த பறவைகள் எல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அதனால இந்த மயிலுக்கு ரொம்ப வருத்தமா போச்சு.
என்னது இது, எப்ப பார்த்தாலும் மற்ற பறவைகள் எல்லாம் நம்மள மட்டம் தட்டிக்கிட்டே இருக்குங்க. நம்ம மட்டம் தட்டுறதுக்காக விளையாடுறதுக்கு போறோம், கொஞ்சம் மகிழ்ச்சியா விளையாடுறதுக்கு தானே போறோம். எதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கணும்? எனக்கு பிடிக்கவே இல்லை.
அப்படின்னு இந்த குட்டி மயிலோ ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு பொறுமையா நடந்து போய்கிட்டு இருந்துச்சு. இப்படி வருத்தத்தோட நடந்து போய்கிட்டு இருந்த இந்த குட்டி மயில அந்த காட்டுல வாழ்ந்துகிட்டு வந்த ஒரு வயசான புறா பார்த்துச்சு. அதை பார்த்ததும் இந்த குட்டி மயில் கிட்ட போய், அடடா மயில் குட்டி, எதுக்காக நீ வருத்தப்படுற? இவ்வளோ குட்டியூண்டு வயசுல உனக்கு எதுக்காக இவ்வளோ வருத்தம்? என்ன நடந்துச்சு அப்படின்னு இந்த மயில் குட்டி கிட்ட கேட்டுச்சு. அதுக்கு இதுவோ,
இங்க பாருங்க புறா பாட்டி, இந்த மற்ற பறவைகள் எல்லாம் எப்ப பார்த்தாலும் என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. என்னை விளையாடவே விட மாட்டேங்குதுங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு இதனாலேயே.
அப்படின்னு சொல்லுச்சு இது. அதை கேட்டதும் இந்த புறா கொஞ்சம் சிரிக்க ஆரம்பிச்சுது.
எதுக்கு சிரிக்கிறீங்க பாட்டி? நான் சொன்னது உங்களுக்கு விளையாட்டா இருக்கா?
அப்படின்னு கேட்டுச்சு. அடடா செல்லக்குட்டி, நானு மற்ற பறவைகள் எல்லாம் உன்னை கிண்டல் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக சிரிக்கல. உனக்கு அழகான குரல் வச்சிருக்கிற ஒரு குயிலை பத்தி சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன், அதனாலதான் சிரிச்சேன் அப்படின்னு சொல்லிச்சு. இந்த புறாவோ அந்த குட்டி மயிலுக்கு தன்னம்பிக்கையை வர வைக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த குயிலை பத்தி சொல்ல ஆரம்பிச்சுது.
ஏ மயில் குட்டியே, நீனு என்னைக்காவது குயிலோட பாட்டை கேட்டிருக்கியா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு இந்த குட்டி மயிலோ,
ஆமா பாட்டி, நான் கேட்டிருக்கேனே. இந்த குயில் ரொம்ப அழகா பாடும், அதோட குரல் ரொம்ப அழகா இருக்கும்
அப்படின்னு சொல்லுச்சு. உடனே இந்த மயில் குட்டிய கூட்டிக்கிட்டு அழகா பாடுற இந்த குயிலோட கூடு இருந்த மரத்துக்கிட்ட கூட்டிட்டு போச்சு இந்த புறா. அங்க போனதும் அந்த குயிலை பார்த்து இந்த புறாவோ, ஏ குயிலே, உனக்கு உன்னோட வாழ்க்கையில எந்த வருத்தமுமே இல்லையா அப்படின்னு கேட்டுச்சு. அதை கேட்ட இந்த குயிலோ டபக்குன்னு சோகமாயிடுச்சு.
அது ஏன் கேக்குறீங்க புறா பாட்டி? அழகா பாடி என்ன பிரயோஜனம்? என்னால அழகா நடனம் ஆட முடியாது, வேகமா பறந்து போய் இரை தேட முடியாது. என்னோட உருவம் வேற சின்னதா இருக்கா, அதனால என்னால குடு குடு குடுன்னு ஓடக்கூட முடியாது பாட்டி
அப்படின்னு தன்னோட குறைகளை எல்லாம் இப்படி அடுக்கிட்டே போச்சு. அதெல்லாம் இந்த குட்டி மயிலோ ஆன்னு வாயை பொளந்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த குயில் இப்படி சொன்னதும் இந்த மயிலை பார்த்த இந்த புறாவோ, இங்க பாத்தியா, குரல் நல்லா இருந்தா நல்லா வாழலான்னு நீ நினைக்கிற, ஆனா குரல் நல்லா இருக்கிற பறவையே ரொம்ப வருத்தத்துல இருக்கு, உனக்கு அது மாதிரி வாழணுமா அப்படின்னு திரும்பவும் இந்த மயில் குட்டி கிட்ட கேட்டுச்சு இந்த புறா. இப்படி இந்த குயில் சொன்ன விஷயத்த கேட்டு இந்த மயிலுக்கோ நல்ல குரல் மேல இருந்த ஆசையே போயிடுச்சு. அப்பதான் குயில் கிட்ட இந்த குட்டி மயில் கேட்டுச்சு,
ஆமா, நீங்க இவ்வளவு வருத்தப்படுறீங்களே, உங்களுக்கு எந்த பறவை மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்னு ஆசையா இருக்கு
அப்படின்னு கேட்டுச்சு. இத கேட்டதும் இந்த குயிலோ ரொம்ப யோசிக்காம,
எனக்கு உன்னை போலதான், அதாவது மயில் போல மாறணும்னு ஆசை
அப்படின்னு சொல்லுச்சு. குயில் இப்படி சொன்னதும் அதை கேட்டு இந்த மயில் அப்படியே பிரமிச்சு போச்சு. அந்த பிரமிப்பிலேயே இந்த குயிலை பார்த்து,
என்னது, என்ன மாதிரி மாறணுமா? எதுக்காக என்ன மாதிரி மாறணும்னு சொல்றீங்க? என்கிட்ட தான் நல்ல குரலே இல்லையே
அப்படின்னு கேட்டுச்சு. இப்படி இதுங்க ரெண்டும் பேசினதை கேட்ட இந்த புறாவோ இந்த மயிலை பார்த்து சொல்ல ஆரம்பிச்சுது. இந்த பாரு, உனக்கு குறைன்னு நீ நினைக்கிறது இன்னொரு பறவைக்கு இருக்கிற மாதிரி மற்ற பறவைகளுக்கு இல்லாத நல்ல விஷயங்கள் உன்கிட்ட இருக்கு. நீனு இன்னும் குட்டியா இருக்கிறதால தான் உனக்கு தோகை இன்னும் வளரல. நீனு பெரியவனா வளர்ந்ததும் உனக்கு ரொம்ப அழகான தோகைகள் வளரும். எல்லா பறவைகளும் உன்னோட தோகைய பார்த்து ரொம்ப பிரமிப்பாங்க.
அதனால இன்னைக்கு நீ இருக்கிற நிலைமைய பார்த்து கிண்டல் செய்யற மத்தவங்களெல்லாம் விட்டுட்டு நல்ல மனசோட நல்ல தன்னம்பிக்கையோட வளரணும் அப்படின்னு சொல்லிச்சு. இப்படி தனக்கு எல்லா விஷயங்களையும் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் எடுத்து சொன்னதுக்காக இந்த குட்டி மயிலோ குடு குடு குடுன்னு ஓடி போய் இந்த புறா பாட்டிய நல்லா கட்டி பிடிச்சுக்கிச்சு. அவ்வளோதான்.